வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் உள்ள அரசு கொள்முதல் நிலையங்களில் நடைபெற்ற கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். erode மாவட்டத்தில் உள்ள கோபிசெட்டிபாளையம் கமிட்டியில் 3256 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 74 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 15 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வியாழக்கிழமை நடைபெற்ற ஏலத்தில் 2,37,113 ரூபாய்க்கு மொத்தம் கொப்பரை வர்த்தகமானது. மதுரை வாடிப்பட்டியில் வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 788 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 48 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 56,182 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் கமிட்டியில் 12,949 கிலோ கொப்பரை வியாழக்கிழமை ஏலத்தில் விடப்பட்டது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 55 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 69 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 8,82,218 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. erode மாவட்டம் தாளவாடி கமிட்டியில் 1151 கிலோ கொப்பரை வியாழக்கிழமை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 74 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 15 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 75,591 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் கமிட்டியில் செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 47,850 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 56 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 77 ரூபாய் 65 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் அரசு கொள்முதல் கமிட்டியில் 450 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 62 ரூபாய் 58 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 67 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருதாச்சலம் கமிட்டியில் 1000 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 63 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 70 ரூபாய் 64 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டத்தில் உள்ள அவல்பூந்துறை கமிட்டியில் இன்று வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 90 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 77 ரூபாய் 5 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 77 ரூபாய் 65 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 52 ரூபாய் 67 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 70 ரூபாய் 19 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கமிட்டியில் நேற்று வியாழக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 76 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 79 ரூபாய் 99 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 74 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை கமிட்டியில் செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 690 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 66 ரூபாய் முதல் அதிகபட்சம் 76 ரூபாய் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 46 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 66 ரூபாய் வரையிலும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு சொசைட்டியில் 110 மூட்டைகள் கொப்பரை இன்று விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 70 ரூபாய் 75 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 77 ரூபாய் 25 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 52 ரூபாய் 75 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 68 ரூபாய் 75 காசுகள் வரையும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.